டெல்லியில் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக ரயில் சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ஆண்டன் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஆண்டன், டெல்லியில் தற்போது பனிமூட்டம் எந்த அளவுக்கு இருக்கு? இதனால் வாகன ஓட்டிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மோனிஷா. அதான் இந்த குளிரானது தொடர்ந்து குளிர் அலை டெல்லியை பொறுத்தவரையில் நீடித்து வருகிறது என்றுதான் கூற வேண்டும். கடந்த பல நாட்களாகவே இந்த தற்போது பனிக்காலம் என்பதால் அதுவும் இந்த டிசம்பர் இறுதி அதுபோல ஜனவரி தொடக்கத்தில் இந்த பனியானது மிக கடுமையாக இருக்கும். ஸோ அதன் காரணமாகத்தான் தற்பொழுது குளிர் அலை தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இன்று காலையில் கூட கிட்டத்தட்ட 11 டிகிரியாக இந்த 11 டிகிரி செல்சியஸாக வெப்பநிலையானது குறைந்து காணப்பட்டது. ஸோ இதன் காரணமாக மிக கடுமையான ஒரு பாதிப்புக்கு ஆளாகி இருக்கின்றது. டெல்லியை பொறுத்தவரையில் அடர்ந்த முதல் மிக அடர்த்தியான ஒரு மூடுபனியானது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாம் பார்த்தது போல சாலை போக்குவரத்து, அதுபோல ரயில் மற்றும் விமான போக்குவரத்து என அனைத்து போக்குவரத்துமே கிட்டத்தட்ட பாதிப்புக்குள்ளாக இருக்கின்றது. சாலைகளில் செல்லும் போது கூட அதிகாலை வேளைகளில் எதிரில் இருக்கக்கூடிய வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனிமூட்டம் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதன் காரணமாக போக்குவரத்து மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. விமான போக்குவரத்து நாம் பார்த்தது போல விமான போக்குவரத்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக செல்கின்றன. அது மட்டுமல்லாமல் பல விமானங்கள் இந்த குளிர் காரணமாக ரத்து செய்யவும் படுகின்றன. ஸோ இதனால் கண்டிப்பாக மக்கள் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கின்றார்கள். அதுபோல ரயில் போக்குவரத்தும் மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பினை ஏற்படுத்தி இருக்கின்றது. டெல்லியை பொறுத்தளவில் வீடற்ற மக்கள் இருக்கிறார்கள். சாலைகளில் நிறைய பேர் இருப்பதை நாம் காண முடியும். ஸோ இந்த குளிர் காரணமாக அவர்கள் மிகவும் ஒரு கடுமையான ஆண்டுதோறுமே இந்த பாதிப்பு அவர்கள் பாதிப்புக்குள்ளாகின்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்காக தங்குமிடங்கள் அமைக்கப்பட்டு அவர்கள் அந்த தங்குமிடங்களில் தஞ்சம் புகுத்திருக்கின்றார்கள். வீடற்ற மக்களுக்காக அந்த தங்குமிடம் வழங்க கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பல டெல்லியை பொறுத்தவரையில் பல பகுதிகளில் இந்த இரவு தங்குமிடங்களானது அமைக்கப்பட்டு அங்குதான் அவர்கள் தங்கியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பல்வேறு இடங்களில் இந்த தட்பவெப்பநிலையிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக நெருப்பு மூட்டி குளிர் காய்வதையும் நாம் காண முடிகின்றது. ஸோ என்னை பொறுத்த தற்போது வந்து டெல்லி காற்று மாசுபாடும் மோசமான சூழ்நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய காலை நிலவரப்படி கிட்டத்தட்ட 316ஆக காற்றின் தரக்குறியீடு பதிவாகின்றது. எனவே இது மிகவும் ஒரு மோசமான சூழ்நிலையிலும் தற்பொழுது காற்றின் தரக்குறியீடும் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த இரண்டு பாதிப்புகளும் குளிர் பாதிப்பும் தற்பொழுது காற்று பாதிப்பு மாசுபாடும் தொடர்ந்து நீ இருக்கின்றது தலைநகர் டெல்லியில். மோனிஷா.
ஆண்டன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.